கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் பதினெட்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை இணைச் சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீ உயர்வாயே அன்றி தாழ்ந்து போக மாட்டாய். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு அருமையான இறைவாக்கை இன்று நாம் பெற்றிருக்கிறோம். கடவுள் அவருடைய பிள்ளைகளை எப்பொழுதும் உயர்த்தி கொண்டேதான் இருப்பார், என்றுமே தாழ்த்த மாட்டார். ஏனென்றால் கடவுளது பிள்ளைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாகவும் விருப்பமாகவும் இருக்கிறது. ஆனாலும் சில நேரங்களில் நாம் சில இடங்களில், சில சூழ்நிலைகளில், சில வேலைகளில், தொழிலிலே தாழ்த்தப்படுகிறோம். அந்த நேரங்களிலெல்லாம் நாம் கடவுளின் மீது நம்பிக்கை கொண்டு இப்படியான ஒரு சிறு தாழ்வை கடவுள் எனக்கு அனுமதிக்கிறார் என்றால் என்னை மிக உயரிய இடத்திற்கு கொண்டு செல்லப் போகிறார். அதற்கான ஒரு பயிற்சிக்குத்தான் இந்த சிறிய தாழ்வை எனக்கு அனுமதித்திருக்கிறார் என்று நாம் உணர வேண்டும், நம்ப வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்படியாக தன்னுடைய தொழிலிலும் படிப்பிலும் குடும்ப சமாதானத்திலும் செய்யும் வேலையிலும் ஏதோ ஒரு தாழ்ச்சியோடு இன்று நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்களா? அதை குறித்து நீங்கள் இனி கவலைப்பட வேண்டாம். மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு இந்த நொடியிலிருந்து நீங்கள் நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் இனி கடவுள் உங்களை உயர்த்தப் போகிறார். இது நாள் வரை எந்த காரியத்திலே நீங்கள் தாழ்த்தப்பட்டிருந்தீர்களோ அந்த காரியத்திலே உங்களை ஏழு மடங்கு கடவுள் உயர்த்துவார். உயரிய ஸ்தலத்திலே உங்களை அமர பண்ணுவார். உங்கள் சுற்றி இருக்கிற அனைவர் முன்பாகவும் உங்களை ஒரு சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். இந்த ஒரு அருமையான வாக்கை நம் உள்ளத்திலே பதிப்போம். மகிழ்ச்சியோடு கடவுளின் திருமுன்னிலையிலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் பொழுது, நம்மை அவருடைய பாதங்களிலே சமர்ப்பிக்கும் பொழுது, நம்முடைய கண்ணீரை எல்லாம் அவர் துடைத்து நம்மை மென்மேலும் உயர பண்ணுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்குக்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. இந்த வார்த்தையின் வழியாக இன்று முதல் எங்களை உயர பண்ணுவீர் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவன் எங்களை நிச்சயமாகவே உயர பண்ண போகிறீர். அந்த உயர்வை நாங்கள் கடவுளின் கரங்களில் இருந்து முழுவதுமாக பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களிலே அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிறைவான நன்மைகளினால் நிரப்பி ஆசீர்வதியும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு அருமையான ஆசீரை நாம் கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றிருக்கிறோம். ஆகவே கடவுள் நம்மை உயர பண்ண போகிறார். அதற்காக அவருடைய பாதங்களிலே எப்பொழுதும் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு நாளும் நம்மை உயர பண்ணுகிற தேவன் நம்மை நம் குடும்பத்தாருக்கு முன்பாக, உறவுகளுக்கு முன்பாக ஒரு சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். God bless you.